வாழ்க பாரதம் பந்தே மாதரம் வாழ்க பாரதம் பந்தே மாதரம் வாழ்க பாரதம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் பந்தே மாதரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து அஹிம்சவியிலே அடைந்த சுதந்திரம் பாடுகள் பல பட்டு போர்கள் பழையிட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம் விசுவாசிக்கவேசிக்கவே சிக்கவே விடுதலை கொண்டாடு தேசம் கொண்டாடுவா மொழிகடன் தீனம் நடந்து ஓடிவாசம் கொண்டு எழுந்து வா மொழிகடன் தீனம் கடந்து ஓடிவா வாழ்க பாரதம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் வந்தே மாதரம் பல்க வந்தே மாதரம் நிறங்கள் பல இருந்தும் உணர்வில் இந்தியராற்றுமையாய் வேற்றுமை எல்லாமல் இந்த பூமி இயற்கை தந்த கடா வளங்களை எல்லாம் காப்போம் வீர உலகத்தில் பிறந்தது எங்க சுந்திரம் உயிர் தியாகத்தாலே பிறந்தது எங்க சுந்திரம்